எல்லாருக்கும் வணக்கம். திருப்பி நானும் கார்த்தியும் வந்திருக்கோம். போன வாரம் வைர ஊசி பற்றி பேசணும். அந்த தம்ப்நெயிலில் போட்டோன்னா அப்படியே வீடியோ கவுண்ட் எங்கேயோ ஏறிச்சு. ஸோ இந்த வாரம் தம்ப்நெயில் போடுறது வந்து கார்த்தி என்ன போட்டிருக்கான்னு தெரியாது. ஆனால் நிறைய வைர ஊசிலாம் ஒட்டியிருப்பாங்க இங்கே. அப்படியே தொலை தொலைன்னு வைர ஊசிலாம் எங்கள் தம்ப்நெயிலாக தூக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்னடா கொண்டு வந்திருக்க?
சார் இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய டவுட் இருக்கு சார்.
ஓ, இன்னைக்கு டெஃபினட்டாக ஓடிட்டுண்டா. ஏன்னா நீ இதுவும் தம்ப்நெயில் மேலே டப்பு டப்புன்னு எல்லாத்தையும் தம்ப்நெயில் மேலே இதையும் போட்டு வச்சிருப்ப.
<laughs> இல்ல, இல்ல. என்ன டவுட்?
எல்லாரும் நான் என்னதான் திட்டுவாங்க, நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க.
சார்
சரி கேளு.
பரவால்ல. இன்னைக்கு என்ன டவுட்னா சார், ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து சென்ஸ்
ம், போராத ஊருக்கு வழி கேட்கவும் நீ தான்டா.
அது அப்படி இருக்கலாம். பரவால்ல தப்பில்ல.
ஆமா, நான் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கல என்ன தப்பு?
அ அப்படி ஒரு வழி இருந்தாகணும். ஆமா அப்படி
அதான் தெரிஞ்சு வச்சுக்கல என்ன தப்பு சார்? ஆமா ஆமா.
தெரிஞ்சு வச்சுக்கலாம். அதான் சார் என்ன டவுட்னா, நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து சென்செக்ஸ், நிஃப்டி ஃபிஃப்டி இருக்குல்ல சார், அதுல ரெண்டுமே நல்லா உச்சத்துல போகுது சார் இப்ப.
ம் ம்
அந்த ரெண்டு அந்த ரெண்டுத்துல இருக்கிற ஸ்டாக்ஸும் நல்லா எல்லாமே எல்லா ஸ்டாக்ஸும் ஓவரால் ஏறுது.
ம்
அப்படி பார்த்தா நான் எல்லா ஸ்டாக்கும் வாங்க முடியாது. அதுல இருக்கிற ஸ்டாக் நான் எப்படி அண்டர் வேல்யூவா பார்க்கறது? எப்படி அண்டர் வேல்யூ கண்டுபிடிச்சு நான் ஸ்டாக் வாங்குறது?
என்ன கேள்விதான்.
ம்.
நான் அதெல்லாம் ஆச்சரியமா பாக்குறேன். நீ எதுவுமே ஆச்சரியமா நீ இன்னைக்கு ஏதோ யாரோ உன்னை கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல சார் இப்ப
அதான் உன்னோட ஃப்ரெண்டு கேட்டிருப்பான், நீ பதில் சொல்லாம நேரம் என்கிட்ட வந்திருக்க.
இல்ல, இல்ல. <unintelligible> சார் யாரு கேட்டதும் சார் எனக்கு என்னன்னா இந்த இந்த
ஏன்னா எல்லாரும் போய் கார்த்திகை போய் பிடிச்ச ரோட்ல கேட்குறீங்கன்னு சொன்னாரு இவரு. இது மாதிரி வீடியோல வந்ததுலேருந்து கார்த்தி சொல்லுங்க பட்டாஸ் லிஸ்ட்ல என்ன இருக்குன்னு.
ஆமாமா சார்.
கார்த்தி என்ன பட்டாஸ் லிஸ்ட் என்ன வந்து கேட்கறாரு.
எனக்கு சத்தியமா தெரியாது சார். பட்டாசு லிஸ்ட்னா பட்டாசு லிஸ்ட் எனக்கு சார் அப்புறம் இங்க வந்து பசங்ககிட்ட கேட்கும்போது தான் சொல்றாங்க, இப்படி ஒரு பட்டாசு லிஸ்ட்ன்னு ஒண்ணு இருக்கு. ஓ! இதுதான் நம்மகிட்ட கேட்கறாங்களான்னு.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதை பட்டாஸ் லிஸ்ட் நம்ம கூப்பிடல.
நம்மளே சொல்லல. அவங்களே.
அண்ணன் ஒரு வாட்டி சொன்னாரு பட்டாஸ் லிஸ்ட்னு, சந்தோஷத்துல அது அப்படியே ஒட்டிக்கிச்சு. அவர் வந்து பெல்லு தட்டது மாதிரி தான் அது.
ஆமா சார்.
சரியா? நீயும் நானும் சொன்னா ஒன்றும் ஒட்டாது. சரி,
அதான் சார் எப்படி அண்டர் வேல்யூ நான் கண்டுபிடிக்கிறது ஸ்டாக்க?
நீ என்ன எப்படி அண்டர் வேல்யூன்னு கண்டுபிடிக்கணும்னா நம்ம அந்த பேசிக்காக சொல்லுவோமே, பிஇ, பிரைஸ் டு ஏர்னிங்ஸ், விலைக்கு ஏர்னிங்ஸ் என்ன சொல்லுவ நீ தமிழ்ல?
ம். ம். காசு ஏர்னிங்ஸ்லாம் காசு வருது.
சம்பாதிக்குது.
சம்பாரிக்கிறது.
சரியா? நீ கொடுக்க காசுக்கு எவ்வளோ சம்பாதிக்கிற,
நான் குடு குடுக்குற காச விட அதிகமா நான் சம்பாரிக்கிறேனா?
சரி, அது ப்ரைஸ் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ்ன்னு சொல்லுவேன்.
இல்ல ஓகே.
அது உனக்கு சிம்பிளாக சொல்ல பார்க்குறேன்.
ம்.
நீ வந்து இப்போ சம்பளம் வாங்குறல, அதான் உன்னோட ஏர்னிங்ஸு.
ம். ம்.
ஸோ ப்ரைஸ் வந்து நீ இவ்வளோ கொடுக்குற. ஸோ நீ இந்த வேலைக்கு வரல நம்ம ஆஃபீஸுக்கு, நீ ஆஃபீஸுக்கு வேலைக்கு வர செலவெல்லாம் இருக்குல்ல, அந்த செலவெல்லாம் நீ மைனஸ் பண்ணிட்டு உன் சேலரிலேயே மைனஸ் பண்ணால் உன் சேலரி ஜாஸ்தியாக இருக்கணும்.
ம். ம். ஆமா. அது Okay, okay.
உன் சேலரி கம்மியாக இருந்ததுன்னா அப்புறம் அந்த வேலைக்கு வரதே வேஸ்ட்டு.
ம். ம்.
நினச்சி பாரு, உன்னோட வேலை வந்து இப்போ இங்கேருந்து நீ பஸ்ஸு பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி டெய்லி வந்து காஷ்மீரில் போய் வேலை செஞ்சு திருப்பி டெய்லி ட்ரெயின் பிடிச்சின்னு பஸ்ஸு பிடிச்சின்னு வரணும்.
புடிச்சு. எஸ்.
அப்புறம் உன் சம்பளம் வந்து இருபதாயிரம் ரூபான்னு சொன்னா நீ சார் என்ன சார் இது, நான் போயிட்டு டெய்லி போயிட்டு வர்றதுக்கு அந்த செலவே ஆகிடும் சார் அப்படின்னு பண்ணி, கரெக்டா?
கரெக்ட்டு தான். ஆ. ம்.
பிளேன்ல போயிட்டு வான்னு சொன்னாலும் சொல்லிடு சார்.
அதுவும் செலவு அதிகம் தான்.
ஆமா, நான் ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னா நீ சொல்லுவ சார் அதெல்லாம் கரெக்ட்.
என் கை காசு போட்டு பண்ற மாரி தான் இருக்கும் மோஸ்ட்லி.
ஸோ அதே கம்பெனில நீ ஷேர் வாங்கும் போது பிஇ ரேஷியோன்னு பார்க்கும்போது அது மாரி புரியுதா?
ம். ம். ம்.
நீ போட்ட பணத்துக்கு இவ்வளோ அதை கம்பெனி ஏர்ன் பண்ணுது, சம்பாதிக்குது.
ம்.
நீ கொடுக்க பணத்துக்கு என்ன இவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, சரியா?
ஓகே. ம்.
பெட்ரோல் டேங்க்ல போட்டு பெட்ரோல் போட்டு மைலேஜ் பார்க்குறது மாரி.
ம்.
ஸோ அதுதான் பிஇ ரேஷியோ.
ஓகே.
ஸோ இந்தியாவில் வந்து இப்போ வந்து இருபதுன்னு வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
இருபதுக்கு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் விலை கம்மியாக இப்போ மார்க்கெட் அதுக்கு கம்மியாக கொடுக்குறாங்க, டிஸ்கவுண்ட் விற்கிறாங்கன்னு சொல்லலாம்.
ஆ அதெல்லாம் வந்து வ அது நல்ல ஸ்டாக்கு. ம்.
இருபதுக்கு மேலே இருந்ததுன்னா விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதான் ஆனந்த் சார் வைர ஊசி வைர ஊசின்னு போன குத்துறாரு, அதுதான் சரியா?
கரெக்ட். ம். அது நம்ம போன வீடியோ பேசிட்டோம்.
அதான் வைர ஊசி. ஆமாம், அதான் வைர ஊசி சரியா?
Okay, okay.
So நீ சென்செக்ஸில் இருக்க ஸ்டாக் எல்லாம் எடுத்துப்பாரு.
ம்.
இந்த ஸ்க்ரீனர் இருக்குல்ல, அந்த வெப்சைட் ஸ்க்ரீனர்னு ஒரு வெப்சைட் இருக்குது, தெரியாட்டா நம்ம பர்ஃபெக்ட் அனு அருண் அவர் சொல்லுவார் சரியா?
ஆமா. நம்ம இருக்கு சார். ம்.
ஸ்க்ரீனர் வெப்சைட் அதில் போய் நீ வெறும் அந்த கம்பெனி சென்செக்ஸ் கம்பெனி பார்த்தோன்னா அதோட பி மாத்திரம் இருக்கும், அதை பாரு.
ஆமா.
அதை பார்த்து உனக்கு சொல்லும் இதெல்லாம் வந்து வேல்யூல இருக்கு, இதெல்லாம் வந்து வேல்யூ இல்லை.
ம்.
ஆனால் இதில் ஒன்று இருக்கு, நம்பர் மாத்திரம் நீ பார்க்க முடியாது.
என்ன சார்? நம்பர்னா சொல்றீங்க? பிஏ நம்பர் சொல்றீங்களா?
பிஏ நம்பர் மாத்திரம் நீ பார்த்துட்டு வாங்க முடியாது சரியா?
ம்.
ஊருக்கு போகிறது சும்மா போர்டில் பார்த்து கரெக்ட்.
ஆமா. சிலது எல்லாமே பி நல்லா நல்ல இதுவா இருக்கும்.
இப்போ நீ போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற சரியா? நீ மேலே இருக்க பஸ்ல வந்து உன் ஊர் பேர் போட்டிருக்கு கோயம்புத்தூர்னு, நீ உடனே போய் ஏற முடியாது.
ம். பாண்டிச்சேரி சார்.
நீ பாண்டிச்சேரியா? சரிப்போ, ம் கிழிஞ்சது. ம் இப்போ புரியுது ஏன் எப்படி இருக்கேன்னு.
<laughs>
பாண்டிச்சேரின்னு மேலே போட்டிருக்குன்னா அது பக்கத்துல போட்டிருக்கோம் பி பின்னு போட்டா என்ன அர்த்தம்?
ம். பிபின்னு போட்டா, பாண்டிச்சேரி ஒரு பி. இன்னொரு பி என்னது?
டேய் இவன்லாம் பஸ்ல போயிருக்கானாடா.
Fast to fast. Fast to fast இல்ல.
Point to பாயிண்ட்ரா.
ah point two பாயிண்ட் ஏதோ ஒண்ணு point to point, fast to fast ஏதோ ஒண்ணு. பாயிண்ட் டூ பாயிண்ட். அதான் ஸ்ட்ரெய்ட்டா சென்னையில இருந்து ஸ்ட்ரெய்ட்டா பாண்டிச்சேரி போகும். நடுவுல எங்கேயும் நிக்காம. கரெக்ட்டா?
கரெக்ட்.
ம். Fast to fast, point to point ஏதோ ஒண்ணு வரும். ம். <chuckles>
ஸோ அது போட்டதுன்னா நேராக போகிறது பாண்டிச்சேரிக்கு சரியா?
ஆமா. நேரா போறது. ம்.
வேற பஸ்ல வந்து ஏசி இல்லாம பஸ்ல வெறும் பாண்டிச்சேரின்னு போட்டு நடுவில் மகாபலிபுரம் எல்லாம் போட்டிருந்தான்னா ஆமா எல்லா ஊர்லயும் இருக்க சின்ன கிராமத்துல எடுத்துன்னு போயிட்டு இருப்பான், ரொம்ப நேரம் ஆகும்.
ஆமா போட்டுதுன்னா ஒரு ஸ்டாப்பா நின்னு நின்னு போகும். ஓகே. ம். ம்.
பாண்டிச்சேரிக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் போகாம நீ அரை நாள் போயிட்டு இருப்ப பாண்டிச்சேரிக்கு.
ஆமாமா. அனுபவிச்சிருக்கேன்.
ஆமா. ஸோ அது வந்து அது பஸ்ஸை பார்த்து ஏறுவ. ரெண்டும் ஒரே விலை இருக்கலாம் டிக்கெட்டு சரியா?
ஆமா. டிக்கெட் ஒரே வில தான். ஆனா ம். டிஃபரன்ஸ் வேல.
ஒன்று வந்து சீக்கிரம் போவோம், ஒன்று வந்து ஸ்லோவாக போவோம்.
ம்.
ஸோ அதே மாதிரி பிஸ்னஸ் நீ வந்து பி ரேஷியோ மாத்திரம் பார்க்க முடியாது, டிக்கெட் விலையை மாத்திரம் பார்க்காம அது என்ன இருக்கு அந்த பிஸ்னஸை நீ கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும்.
ம். ம். ஓகே. அது பிசினஸ் வந்து பப்ளிக் எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம், கரெக்ட். அதனால தான் நீ இப்போ ஐடிசின்னு எடுத்துக்கோ, உனக்கு ஃபேவரட் பிடிச்சது.
ம்.
அது எடுத்து பார்த்தேன்னா அந்த கம்பெனி வந்து சிகரெட் மாத்திரம் செய்யலை, ஆமாம் எல்லாம் செய்கிறாங்க.
ம். எல்லாமே தராங்க. ஹோட்டல், சாப்பாடு, கோதுமை மாவு எல்லாம் நெறைய.
ஆமாம், அகரபத்தி கூட செய்கிறாங்க, உன்னோட தீ உன்னோட ஃபேவரட் தீப்பொட்டி கூட செய்கிறாங்க சரியா?
ஆமா. ஆமா. ஊதுவத்தி.
நீ பட்டாசு ஏத்துறதுக்கு சரியா, வாயில வச்ச பட்டாசு ஏற்று வருவாரு சரியா, எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு சரியா?
ம். ம்.
அதனால பிஸ்னஸ் வந்து வெளியூருக்கும் எக்ஸ்போர்ட் பண்றாங்க.
ம்.
கம்பெனி பெருசாக வளர்ந்துன்னு இருக்கு, ரொம்ப நாள் வருஷம் இருக்கு. ஸோ அதோட ரேஷியோ பார்க்கும்போது அது மனசுல வச்சுட்டு அந்த நம்பரை பார்க்கணும்.
ம்.
அப்புறம் என்ன பார்க்கணும், அது கூட இருக்க அதே மாதிரி ஐடிசி மாரி இருக்க கம்பெனினா இருக்காங்கல்ல கூட, டாடா, ஆமா டாடா கன்சியூமர் இருக்கு, ஹிந்துஸ்தான் லீவர் இருக்கு, நெஸ்லே இருக்கு, ஆமா ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் இருக்கு.
ஓகே. அதே மாரி ரீட்டெயில் கம்பெனி ரீட்டெயில். ம். ம். அ அந்த மாரி கம்பெனி தான் சேர்த்து.
எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துட்டு நீ அப்ப பார்க்கணும் கூட இருக்க அண்ணன் தம்பிங்களாம் என்ன விலையில விற்கிறாங்க, எல்லாம் உச்சியில இருக்காங்கன்னா இவர் மட்டும் கீழே இருக்குன்னா அப்புறம் இவருக்கு வளர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்கு.
ம். வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஓகே. புரியுது, புரியுது.
இப்போதைக்கு மார்க்கெட்டை விட கம்மியா பாக்குறாங்க. ஏன் பாக்குறாங்கன்னா எனக்கு தெரியாது, ஆனா பாக்குறாங்க, உனக்கு ஒரு சான்ஸ்
அது அந்த சான்ஸ் எப்போனா அடிச்சுட்டு போகும். வாய்ப்பு இருக்கு.
இப்போதைக்கு இருக்கு.
ம்.
திடீர்னு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தோன்னா அந்த சான்ஸ் இருக்காது. சரியா? நான் தினம் ஒரு வீடியோ அந்த ஐடிஎஃப்சி பேசுறது மாதிரி தான் அண்ணன் சொல்லும் போது ஐடிஎஃப்சி வந்து பேங்க் வந்து எழுபது ரூபாய், எயிட்டி ருபீஸ் செவன்ட்டி ருபீஸ் இருந்தது. அப்போ ஆர்பிட்ராஜ் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட்லாம் இருந்தது.
ஆமா.
அது இப்போ போயாச்சு. இப்போ போய் நான் ஐடிஎஃப்சி வந்து நான் ஒன் தேர்ட்டிக்கு வாங்கிட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்?
செவன்டி இருக்கும்போது வாங்கியிருக்கணும்.
கரெக்ட். ஸோ அதே ஞாபகம் வச்சுக்கோ. இப்போதைக்கு ஐடிசி வந்து சான்ஸ் இருக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு.
ம்.
அதுவும் டபுள் ஆயிடுச்சுன்னா ப்ரைஸ் வயிறு ஊசியாக மாறிடும்.
ம். Okay, okay. ம்.
ஸோ இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
ஸோ பி ரேஷியோ மாத்திரம் பார்க்காம அந்த பிஸ்னஸ் அந்த கம்பெனி என்ன செய்யுது, அது வளர்றதுக்கு வாய்ப்பு என்ன, அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், உடனே போய் அதானியை வாங்கினேன் சார்னு சொல்லாத, ஆனால் ஓனருன்னு தெரியணும்.
ம். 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 ஓகே.
சரியா?
ப்ரமோட்டரா நமக்கு யாருன்னு தெரியணும்.
தெரியணும். அவரை பற்றி சுத்தமாக இருக்கிறா, அவரை பற்றி கான்ட்ரவர்சி இல்லாமல் இருக்கா?
ஆமா. இப்ப ஆமா. எனக்கு இப்ப ரீசென்ட்டா கூட ஒரு நியூஸ் ச சாருக்கு சொல்லி கேட்டேன். கூபிட் வந்து நல்ல கம்பெனி.
ம்
மனுஷன் இருக்கிற வரைக்கும் கூபிட் வந்து நல்லா போயிட்டுருக்கும்.
ம்
ஆனா, இப்போ வாங்குன ப்ரமோட்டர் சரியில்ல.
சரி
அதனால அது கொஞ்சம் ரிஸ்க்ல இருக்கு.
சரி.
அதனால நம்ம வந்து வெளிய வர்றது கொஞ்சம் நல்லது.
இப்போ ஈலான் மஸ்க் வச்சுக்கோங்க.
ம்.
இந்த ஈலான் மஸ்க் வந்து ட்விட்டர் நல்லா தான் இருந்தது, சரியா?
ஆமா.
எல்லாமே யூஸ் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது.
ம்.
அவர் ட்விட்டர் போயிட்டு பக்கன்னு வாங்கினாரு.
வாங்கி பேர மாத்திட்டாரு எக்ஸ்ன்னு அவரு இஷ்டத்துக்கு.
ஆனால் நமக்கு நல்லது, ஏன்னா அது பிரைவேட் கம்பெனியாக மாற்றிட்டாரு. சரியா?
ம்.
எக்ஸ்ன்னு போய் எல்லாமே பண்ணுறாரு. இப்போ பிரேசில்னு ஒரு ஊர் இருக்கு, நாடு இருக்கு.
ம், ம்.
அந்த நாடோட கவர்மெண்டோட சண்டை போட்டு அந்த நாட்டில் இந்த ட்விட்டர் பேன் பண்ணிட்டாரு.
ம். ம்.
டுவெண்ட்டி மில்லியன் கஸ்டமர்ஸ் காணாம போயிட்டாங்க.
அ ஒரே டைம்ல ஒரு அட் அ டைம்ல.
ஆமா, ஏன்னா கண்ட்ரியே பிளாக் ஆயிடுச்சுல.
ம். ம்.
பிரேசில் வந்து நம்ம நாடு மாரி அவ்வளோ பேர் இருக்காங்க, ஜனங்க இருக்காங்க, பிரேசிலியன்ஸ்.
புரியுது, புரியுது. ம்.
திடீர்னு வந்து அந்த கவர்மெண்டோட சண்டை போட்டதுனால அவங்க பேன் பண்ணிட்டாங்க.
ஆமா. ம்.
நம்ம ஊரை டிக்டாக் பேன் பண்ணது மாதிரி திடீர்னு ஓவர் நைட் எல்லாரும் காணாம போயிட்டாங்க.
ம்.
ட்விட்டரே கிடையாது இப்போ. இருபது டுவெண்ட்டி மில்லியன் கஸ்டமர்ஸ் கிடையாது.
ஒரே டைம்ல.
ஆமா, ரெவன்யூ கிடையாது, அட்வர்டைசிங் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி பிசினஸ் ஓனர் இருந்தானா நீ உனக்கே டிக்குன்னு இருக்கும்.
<laughs> உனக்கு அவ்ளோ பயம் எதுக்கு அவனுக்கு?
ஆமா, அவன் பில்லியனரு, சரியா? அவன் கிட்ட நிறைய பணம் இருக்கு.
ஆமா. அது சும்மா வாங்குனது. போட்டி போட்டது வாங்குனது சார் அது.
அவன் ஜுஜ் ஆமா, அதான் இதே மாதிரி இப்போ கியூபிட் புது ஓனர் அப்படி இருக்கலாம். அவர் வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்கு வாங்கியிருக்காரு கியூபிட்டை. அதை வச்சு ஏதாவது கொஞ்சம் வேணா இப்படி இந்த பூனை ஒரு செத்த எலி வச்சு விளையாடுற மாதிரி விளையாடி தூக்கி போட்டு போயிடுவாரு.
கீழ போட்டுரும்.
நீ அந்த எலி மேல ஒரு நீ ஒரு சின்ன வண்டு மாதிரி உட்காந்துருக்க, அந்த எலியை போட்டு இப்படி இப்படி ஆட்டினா நீ உன் உலகமே ஆடிட்டு இருக்கும்.
அது ஃபர்ஸ்ட்டு கீழ போடுறதுக்குள்ள இறங்கிடணும். கீழ விழுறதுக்குள்ளார இறங்கிடணும்.
ஆமா, ஆமா, அதான் அண்ணன் சொல்றாரு.
இறங்குனா க என்னையோட சேர்த்து நானும் விழ வேண்டியது தான்.
சரியா?
ம்.
ஆகுமா ஆகாது தெரியாது இது.
ம்.
ஆனா டவுட் இருக்கும்போது நம்மளால ரிஸ்க் எடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு இருக்க பணம் சின்னது, அதனால வெளில வந்துடணும்னு சொல்றாரு.
Okay sir, okay sir.
ம், அடுத்த டவுட் என்ன?
சார் அடுத்து என்னன்னா, இப்ப பஜாஜ் வந்து ஐபிஓ விட்டாங்க சார்.
ஆமா, ம், ஹவுசிங் ஃபைனான்ஸ்.
அது மிஸ் ஆமா ஹவுசிங் ஃபைனான்ஸ் அத நான் மிஸ் பண்ணிட்டேன் சார் அந்த ஐபிஓ. போடலான்னு இருந்தேன் மிஸ் பண்ணிட்டேன்.
ம், நல்லது நல்லது. ஏன் உங்ககிட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்ததா?
இல்ல அப்பதான் சேலரி வந்த டைம்.
கோல்டு வாங்கினியா?
கோல்டு மாசம் இரநூறு ரூபா, முந்நூறு ரூபா அந்த மாரி.
பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கினது மிஸ் பண்ணேன்னு ஃபீல் பண்ணேன்.
ம்.
ஆனா கோல்டு வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கல,
சார் அப்படி இல்ல சார். போட்டா நமக்கு வரும்ல சார் ரிட்டர்ன் அதிகமா.
வந்துடும்.
சார் பாஞ்சாயிரம் ரூபா போட்டா மே மேக்ஸிமம் ப இருபது, இருபத்தி ரெண்டு சொல்றாங்க சார்.
நீ எப்படி க கணக்கு பார்க்கணும்னா, ஒரு லாட் சைஸ், சரி, ஐபிஓ போடும்போது லாட், ஆமாம் லாட், இவ்வளோ ஷேர் ஒரு லாட்டும்பாங்க.
ம். ஒரு லாட்டு. ம்.
பஜாஜ் ஐபிஓவில் வந்து இரநூத்தி பதினாலு ஷேர் வந்து ஒரு லாட்.
ம். ஓகே.
சரியா? ஹை ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஓவர் சப்ஸ்கிரைப்னாலன்னா எழுபது ரூபாய் விற்பான் ப்ரைஸை. சரியா?
ஒரு ம்.
ஏன்னா பயங்கரமாக சப்ஸ்கிரைப் ஆகிடுது ஷேரு.
ம்.
ஸோ எழுபது ரூபாய் இன்டூ டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பக்கத்தில் வருது.
ம். மொத்தமா அந்த க ம்.
ஆமாம், மொத்தமாக. சரியா? நீ அந்த பணத்தை போட்டுட்டு அது லிஸ்ட் ஆடுது.
ம்.
சரியா? நீ ஆசைப்படுற, சரியா? இப்போ லிஸ்ட் ஆகிட்டு வித்துட்டு நான் லாபம் சம்பாதிப்பேன்னு.
ம்.
சரியா?
Okay.
So two hundred and fourteen shares உனக்கு லிஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
சரியா? நீ ஆசைப்படுறது மாதிரி ப்ரைஸ் டபுள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், ஒன் ஃபிஃப்டி ஆயிடுச்சு இவ்வளோ.
ம். ம். முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபா சந்தோஷமா இருக்கும்.
சரியா? நீ ஆமாம் டபுள் ஆயிடுச்சு. சரியா? ப்ராஃபிட் புக் பண்ணிடுற. சரியா? ஸோ நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்து எடு, எடுத்துட்டா இவ்வளோ சம்பாதிச்சிட்டேன்.
ம்.
ஆமாம், இப்போ அம்மையாருக்கு தரணும்ல, அவங்க காத்துன்னு இருக்காங்கல்ல.
பதினேழாயிரத்தி நூறு ரூபா. ம்.
ஆமாம், நீ லாட்ரி ஆயிடுன, நீ சம்பாதிச்ச, ஏதாவது பண்ணி சம்பாதிச்ச, ஏதாவது உழைச்சியா?
அவங்களுக்கு ஒரு சரி, அவங்களுக்கு ஒரு போடுங்க.
ஒழியாம செய்யலைல்ல, சும்மா ஒரு லாட்ரி போட்ட உனக்கு லாட்ரி வச்சது, அம்மா கொடுக்கணும்ல.
ம். ம்.
ஸோ கொடுத்துரு, கவர்மெண்ட் கொடுத்த இருபது பர்சன்ட் போயிடும். சரியா? ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூபா எடு, எடுத்து வச்சிடு.
ம்.
பேலன்ஸ் ஒரு பத ஆமாம், இது இதை வச்சு நீ அவ்வளோதான் வரும்.
பதிமூணாயிரத்தி அறுநூத்தி எண்பது. அதுக்கப்புறம் வேற ஏதாவது குடுக்கணுமா?
ஆ, அதை வச்சு ஆ ஆ என்ன பண்ணுவேன் அதை வச்சு?
ஆ பரவாயில்ல பதிமூணாயிரம் வருது சார்.
உன்னை பவர் பில் எவ்வளோ வந்தது?
சார் பவர் பில் பத்தாயிரம் ரூபாய் வருது சார்.
ஆ,
அதெல்லாம் ஓகே சார். பட் ஆனா எனக்கு ஒரு வாரத்துல வந்தது இல்ல சார் அந்த ஸ்டாக் இது இந்த காசு. எனக்கு சப்போஸ் வரலனா கூட நான் வச் நான் போட்ட காசு எனக்கு எப்படி இருந்தாலும் எனக்கு கிட்ட வந்துரும்ல.
நீ போட்ட காசு எடுத்துக்க மாட்டான் அவன்.
இது வந்து நம்ம வந்து எஃப்என்
நீ போட்ட காசே எடுத்துக்க மாட்டான்டா, அதான் உனக்கு புரிய மாட்டேங்குது முட்டாளு.
போடுற காசு எடுத்துக்க மாட்டானா?
நீ பேங்க்ல சொல்ற என்கிட்ட இருக்க ஐயா வந்து எடுத்துக்கங்க, என் வீட்டுக்கு வந்து எடுத்துக்கங்க.
ம். ம்.
அவன் வந்து மோப்பன் நாய் மாதிரி உன் வீட்டை வந்து மோந்து பார்ப்பான், இந்த வீட்டை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிடுவான். ஏ என் சாப்பாடு சாப்பிடுங்க வாங்க, உள்ள பிரியாணி நல்லா இருக்கும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்றான்.
இல்ல சார். எனக்கு இப்ப வந்து எடுத்துக்க மாட்டான்னு புரியுது. ஏன்னா, இப்ப நான் என்ன நினைச்சேன்னா
பேங்க்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீ ஐபிஓ சொல்லும் போது அதை பிளாக் பண்ணி வைப்பாங்க. அந்த அக்கௌண்ட்லேருந்து உன் பணம் போகாது, அதை அப்படியே பிளாக் பண்ணி வச்சிருக்கோம், உன் அக்கௌண்ட்லேயே இருக்கும் அது.
ம். ம். அது அங்கேயே அதிலேயே இருக்கும். ம்.
சரியா?
ம்.
அதை வந்து உனக்கு அலர்ட் ஆகாட்டா அதை ரிலீஸ் பண்ணிடுவான், அவ்வளோதான்.
ஃபியூச்சர் ஆப்ஷன் விட இது கொஞ்சம் ரிஸ்க் இல்லல்ல சார். அது ரிஸ்க் சார். எப்படி பார்த்தாலும். ஏன்னா இறங்கவும் செய்யும்.
டேய், நீ இதை இதை வச்சு நீ சம்பாதிக்க முடியாதுடா. நீ வந்து இப்போ கணக்கு போடு, நீ உனக்கு மேக்ஸிமம் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு தேர்ட்டீன் லாட்ஸ் தான் கொடுப்பான், சரியா? தேர்ட்டி, ஆமா, ஒரு ஆளுக்கு தேர்ட்டின் தான் கொடுப்பான்.
ஒரு ஆளுக்கு.
ஸோ தேர்ட்டீன் இன்டூ நீ தேர்ட்டீன் தௌசண்ட் போடு, சரியா? உனக்கு ஃபுல் அலாட் ஆச்சுன்னு வச்சுக்கோ, மிஞ்சி போனா நீ ஆமா, ஆனா அந்த ஒன் லேக் சிக்ஸ்டி நைன் நீ சம்பாதிக்கிறதுக்கு நீ போடணும்ல, இவ்வளோ போடணும், நீ ஆல்மோஸ்ட் டூ லேக்ஸ் போடணும்.
ஒரு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். ஒரு லட்சம்
உன்கிட்ட டூ லேக்ஸ் இருக்குதா? ஆ, என்கிட்டயும் கிடையாது, சரியா? நீ மிஞ்சி போனா ஒரு ஆ கிடையாது, நிஜமா கிடையாது.
உங்ககிட்ட கிடையாதா?
போய் அக்கௌண்ட் வேணா பாரு. நீ டூ லேக்ஸ் போட்டானா நீ மிஞ்சி போனா அவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும்.
ம்.
டூ லேக்ஸ் போட்டா
டூ லேக்ஸ்லாம் வராது. டூ லேக்ஸ்லாம் போட முடியாது. நான் ப- போடுறது பதினஞ்சாயிரம் அதுக்குள்ள சொல்லுங்க.
மேக்சிமமே சொல்றேன்டா. ஸோ நீ கனவு கனவு டூ லேக்ஸ் போட்டேன்னா நீ வந்து ஒன் லேக் சிக்ஸ்டி நைன் சம்பாதிப்பாரு. ஓகே, ஃபுல்லா அலாட் ஆச்சுன்னா இது.
ம். ம்.
ஆனால் லாட்ரி இது. நீ இவ்வளோ வாட்டி லாட்ரி, ஆமா, இவ்வளோ வாட்டி லாட்ரி வாங்கி நீ ஜெயிச்சிருக்க.
ஆமா, இது லாட்ரி தான். ஒரு வாட்டி கூட இல்லை இது வரைக்கும்.
ம், நானும் ஜெயிச்சது கிடையாது.
எனக்கு நம்பிக்கையும் இல்லை அது மேல.
ஆ, அப்புறம் இதுல மாத்திரம் ஏன் நம்பிக்கை இருக்கு?
சார் இதுல என்னன்னா, இப்ப லாட்டரிலாம் போடுற காசு வந்து வேஸ்டா போயிடும் கிடைக்கலன்னா. இது என் பேங்க்லயே இருக்குல்ல. இல்ல ஒரு
போடு. ஆனா நான் அது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்க்கறது இல்லை.
ஆமா, இது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, கண்டிப்பா கிடையாது. லாட்டரி தான்.
இது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்னா, இது இப்போ டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஐபிஓ போடுறான்னு வச்சுக்கோ, நான் இல்லை நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணுவேன்.
ம்.
ஏன்னா அது வாங்கி அலாட் ஆச்சுன்னா நான் விற்க மாட்டேன்.
ஏன்னா அதோட ஸ்டாக் பிரைஸ் அது அப்படியே இருக்கும்.
வேல்யூடா அது.
அது வேல்யூ. ஓகே, அது புரியுது.
ஆமாம், சரியா? பஜாஜ் வந்து ஆக்சுவல் வேல்யூவான்னு எனக்கு தெரியாது. நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, பஜாஜ் ஒரு ஆக்சுவல் ஹோம் பாக்கி ஹோம் ஃபைனான்ஸ் கம்பெனியை பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் ஓவர் வேல்யூல விற்கிறான்னு எனக்கு ஒரு ஃபீலிங்.
ம். ஓகே, ஓவர் வேல்யூ இருக்கலாம்.
நான் தப்பா இருக்கலாம், சரியா?
ஓகே. ஆமா,
நான் தப்பா இருக்கலாம், நான் ரைட்டுன்னு நான் சொல்லலை. எனக்கு என்ன தோணுதா, பாக்கி ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் பார்த்தா, நான் பேர்லாம் மென்ஷன் பண்ணல, ஏன்னா உங்களுக்கு ஆசைப்பட்டா நீங்களே போய் கூகுள் பண்ணி பாருங்க, ஸ்க்ரீனரில் இருக்கு. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டு புக்கு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தா இவங்க கேட்குற ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு எனக்கு.
ம். அந்த வேல்யூ விட அதிகமா இருக்கு.
ஆமாம், நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, மேபி அது அலாட் ஆன அன்னைக்கு வேணா ஒன் ஃபிஃப்டி கூட போகலாம், டூ ஹண்ட்ரட் கூட போகலாம்.
ம்.
ஆனால் ஒரு ஆறு மாதம் கழிச்சு திருப்பி கரெக்ட் ஆகிட்டு அது கரெக்டான லெவலுக்கு வரும். அப்போ எனக்கு வந்து அது கரெக்டான லெவல் எனக்கு தோணிச்சுன்னா நான் வாங்கிப்பேன்.
ஓகே.
ஆனால் இப்போதைக்கு என் கையில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா மார்க்கெட்டில் என்னோட ஸோ அண்ணனோட பட்டாஸ் லிஸ்ட் பார்க்கும்போது அதில் இன்னும் நிறைய வேல்யூ கம்பெனிலாம் நிறைய பைலாம் இருக்குது, அதை நான் வாங்கிப்பேன்.
ம். ம்.
அதை இன்வெஸ்ட்மெண்ட்டு.
இருக்கிற காச ம். Okay, okay.
ஏன்னா அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் போட்டு ஒரு ஆறு வருஷத்துல ஏழு வருஷத்துல அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் கூட ஆகலாம்.
ம்.
ஏன் எனக்கு தெரியும். நான் வந்து ஏன்னா நான் இதுமாரி தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி இருக்கும்போது two thousand thirteen two thousand டுவெல்ல ஒரு டிமேட் அக்கௌண்ட்டில் போய் ஒரு ரெண்டு மூணு கம்பெனி இப்படி வாங்கினேன்.
எது வேணா ஆகலாம். மார்க்கெட்ல எது நடக்கும்னு சொல்லவே முடியாது. ம்.
எல்லாம் ஒரு வருஷம் நான் தெரியும், எனக்கு இப்போ கூட தெரியும், நான் சொல்லலை, ஏன்னா உடனே நம்ம ஜனங்க போய் அதை பார்ப்பாங்க சார் வாங்கியிருக்காருன்னு.
என்ன கம்பெனின்னு தெரியாம. ம். சரி, சரி.
சரியா? நான் வந்து ஒன்று ஒரு ஷேர் தான் வாங்கினேன். உடனே மாரி நானும் பயந்துருந்தேன், சரியா, ஒன்றுமே தெரியாது எப்படி வாங்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு ஷேர் வாங்கினேன்.
ம்.
ஒரு கம்பெனி இரநூறுபாய்க்கு வாங்கினேன், சரியா?
ம்.
அது வந்து இரநூறுபாய்க்கு வாங்கினது இப்போ நாலாயிரத்தி ஐநூறுபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
அப்பா!
இன்னொன்று கம்பெனி ஐநூறுபாய்க்கு வாங்கினேன், அது வந்து இருபது ரூபாயில இருக்கு.
அது ஒண்ணு. ஆ ஆ நம்மளுக்கு அப்படி பார்த்தா கம்மி தான். லாஸ்ன்னு பார்த்தா.
கரெக்ட். லாஸ். ஸோ நீ இப்போ நினச்சி பாரு, நான் ஒரு ஒரு கம்பெனியும் அந்த ரெண்டு கம்பெனி ஒன் லேக் ஒன் லேக் போட்டிருந்தேன்னா இதோட ஒன் லேக் வந்து சரியா டிவைட் பை டூ ஹண்ட்ரட் சரியா ஃபைவ் ஹண்ட்ரட் ஷேர்ஸ் வந்துருக்கும். Five hundred into four thousand five ஹண்ட்ரட்னா twenty two lakhs ஆயிடுச்சு சரியா. லாஸ்ன்னு வச்சு பார்க்கலாம். இப்போ அந்த ஐநூறு ரூபாய் கம்பெனி இருக்குல்ல, அதில் ஒன் லேக் போட்டிருக்கேன் டிவைடட் பை ஃபைவ் ஹண்ட்ரட் சரியா டைம்ஸ் டூ டுவெண்ட்டி சரியா, அது நாலாயிரம் ரூபாய்.
ம். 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 நாலாயிரம்.
அது ஃபோர் ஒன் லேக் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் தௌசண்ட் போயிடுச்சு.
ம். ம்.
ஆனால் இந்த இன்னொன்று ஒன் லேக் வந்து டுவெண்ட்டி டூ லேக்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ ஓவரால் பார்த்தேன்னா நான் செம்ம ப்ராஃபிட்டு.
புரியுது, புரியுது. ப்ராஃபிட்டு. ஏதோ ஒண்ணு போனா கூட எனக்கு ஒண்ணு புடிச்சிருது.
அதான் அண்ணா அப்படின்னு சொல்றேன்னா, நீ ஒரு பத்து நல்ல கம்பெனி தெரிஞ்ச கம்பெனியில வாங்கின, அதுல நாலு கம்பெனி மல்டி பேக்கர் ஆயிடுச்சுன்னா பத்து வருஷத்துல எங்கேயோ போயிடுச்சுன்னா, அந்த பாக்கி இன்னொன்று ஆறு கம்பெனி ஊத்திக்கிச்சுன்னா இந்த நாலு கம்பெனி அவன் தூக்கின்னு எங்கேயோ போயிடும் உன்னை.
வாங்குனோம்னா எட்டு நம்மள காப்பாத்தும். காப்பாத்தும். ம். ஏறிச்சு. ஆ. புரியுது, புரியுது.
இதுல போன லாஸும். ஆனா இதுல என்ன இதுன்னா நீ சொல்ல முடியாது, இந்த நாலு கம்பெனி மேல போகும், இந்த ஆறு கம்பெனி கீழே போகும், உனக்கு தெரியாது.
யாருக்குமே தெரியாது அது.
ஆஹ் அதனாலதான் இந்த மாதிரி டீ காஃபி ரேஞ்சில் வாங்கு, பொறுமையா வாங்கு, கொஞ்சமா வாங்குன்னு சொல்றது.
புரியுது சார், புரியுது சார்.
புரிஞ்சுதா?
ம். புரிஞ்சுது.
ம் சரி.
ம்.
எனிவே டவுட்லாம் கிளியர் ஆயிட்டா நீங்க எல்லாருக்கும் போய் சொல்லு இப்போ ஊர்ல எல்லாம்.
ஆ ஓகே. ம்.
கார்த்தி இனிமேல் ப பட்டாஸ் லிஸ்ட்டு, ஐபிஓ, சென்செக்ஸ், நிஃப்டி, ஆமாம் வைர ஊசி, பி ரேஷியோ எல்லாம் சொல்லிடுவாரு கார்த்தி.
ஆ. வைர ஊசி.
நீங்க இனிமேல் பிடிச்சிட்டிங்கன்னா சரிங்களா?
ம்.
இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ என்ஜாய் பண்ணீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிக்காட்டாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் கார்த்தியும் டெஃபினட்டாக பார்ப்போம். அப்புறம் உங்க கமெண்ட்ஸை கார்த்தி ரிப்ளை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, நீங்க போட கமெண்ட்ஸ்க்கெல்லாம் சரிங்களா? அடுத்த வீடியோல கார்த்தி வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு கமெண்ட்ஸ்லாம் எடுத்துன்னு வருவார். நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எடுத்துன்னு அடுத்த வீடியோல சரியா?
ம். Okay sir.
ம் இந்த வீடியோ அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்டாக ஏற்றி விடுங்க. ஏன்னா போன வாட்டி நீங்கள் நாற்பதை ஏற்றி விட்டனால ரொம்ப ஹாப்பியில் இருக்கிற, குஷியில் இருக்கிற நம்ம தம்பி. ஸோ எப்படியாவது கொஞ்சமாக ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஏற்றி விடுங்க. கார்த்தியும் வந்து இப்போ ஃபுட் பிளாகிங் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா சார்.
ம் அவர் கீழே இன்ஸ்டாகிராம் அவர் ஹேண்டில் போட்டிருக்காரு. அவர் ஃபுட் பிளாகராக இருக்காரு. ஸோ அவர் ஃபுட் பிளாகிங் பிளாகிங்லாம் பண்ணுறாரு. அதையும் கொஞ்சம் போய் பார்த்து கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது டெஃபினெட்லாக அவர் எக்ஸ்பர்ட் தான். அதில் இதில் எக்ஸ்பர்ட் இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஃபுட்டில் சாப்பாடு தான் பண்ணேன்னு தான் அவர். சரிங்களா? மிக்க நன்றி.
Thank you.